Welcome Bangalore to Salem. தட்டைப்பயிறுங்கிற காராமணி கருவாடு குழம்பு இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேங்க. கிராமத்து முறையில் சேலத்து கிராமங்களில் இந்த மாதிரி செய்வாங்க. எது இருக்கோ அதை வச்சு செய்வாங்க கிராமத்தில். அதுபோல் நான் சில வருஷம்லாம் அங்கே கிராமத்தில் வாழ்ந்திருக்கேன். அதனால் எனக்கு இன்றைக்கி தட்டைப்பயிறு வச்சு ஒரு கருவாடு குழம்பு செய்யலான்ட்டு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டையை விட இதுவும் நல்லா தான் இருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்ட பிறகு அப்போ இவ்வளோ டேஸ்ட்டான்ட்டு வியக்கிற மாதிரி இருக்கும். தட்டைப்பயிறு நான் ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சுட்டு பிறகு குக்கரில் வேக வைக்க போகிறேன். இதுக்கு வந்து காய் வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் தான் எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் முருங்கைக்காய் அந்த மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு போட்டுக்குவாங்க. நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டுமே எடுத்தேன். நீள வாக்கில் கத்திரிக்காய் வெட்டி உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ கருவாடு நான் சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வைக்கணும். வேக வச்சுட்டு அதுக்கு குழம்பு தூள், அதாவது சாம்பார் தூள் அல்லது குழம்பு தூள் எது வேணாலும் போட்டுக்குங்க. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணது எதாக இருந்தாலும் சரி போடுங்க. இப்போ நான் சாம்பார் தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்து போட்டிருக்கேன். ஏன்னா கடை சாம்பார் தூளுங்கிறதால கொஞ்சம் மிளகாத்தூள் தூக்கலாக போடணும், காரம் இருக்கணும்னு போட்டிருக்கேன். உப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். இது நல்லா வேகணும். ஒரு முக்கால் பதத்துக்கு வேகும் போது தாங்க இதில் நம்ம த தட்டைப்பயிரை ஆட் பண்ணணும். வேக வச்ச தட்டைப்பயிரை அதுக்கு முன்னாடி ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா தட்டைப்பயிறு நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் பதத்துக்கு காய் வெந்த பிறகு தட்டைப்பயிறு சேர்த்திட்டேன். சேர்த்துட்டு இதோட தக்காளி பழமும் நான் சேர்த்தியாச்சு. ஒரு மீடியம் சைஸு தக்காளி பழம் ஒன்று தான் போட்டிருக்கேன். பிறகு நம்ம தேங்காய் இதில் சேர்த்திட்டா போதும். தேங்காய்க்கு ஒன்றுமே போடலங்க. வெறும் தேங்காய் கட் பண்ணி வச்ச தேங்காவை அரைச்சா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சம் கசகசா சேர்த்தலாம். நான் இதுக்கு கசகசா சேர்த்தல, கருவாடு குழம்புக்கு வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ தட்டைப்பயிர் வடித்த தண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன் ரசம் செய்கிறதுக்காக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்தியாச்சுங்க. சேர்த்திட்டு நல்லா சிம்பிளான குழம்பு தான் இது. இது புளியும் நான் கரைச்சி ஊற்றியாச்சு. உங்களுக்கு எவ்வளவு புளி தேவையோ, ஒரு சிலருக்கு நிறைய புளிப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேருக்கு மீடியம், சில பேருக்கு கம்மியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நான் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். அந்த அளவுக்கு நான் சேர்த்திட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம கருவாடு சேர்த்தணும். இப்போ கருவாடு ஊறிட்டுருக்கு இல்லைங்களா, தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுக்கும்போது நம்ம கருவாடு இதில் சேர்த்திடலாம். நல்லா தேங்காய் எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்குது குழம்பு. இப்போ முதல்ல இதில் வெந்தயம் கடுகு சேர்த்திடலாம். வெந்தயம் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வெந்தயம் முதல்ல தாளிப்பு கொடுக்கணும். கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு நம்ம பூண்டு போடணும். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டிருக்கேன். தட்டைப்பயிர் குழம்புக்கு பூண்டு போடணும். இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கருவாடு சேர்த்திட்டேன். இந்த டைமில் தாங்க சேர்த்தணும் கடைசியாக. அப்புறம் தாளிப்பு கொடுக்குற வரைக்கும் அந்த கருவாடு இருந்தால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா பூண்டு நல்லா வதக்கணும். பச்சையாக இருக்கவே கூடாது என்றைக்குமே பூண்டு. ஏன்னா அது வயிற்று ப்ராப்ளம் ஏற்பட்டுரும், அல்சர் கொண்டு வந்துடும். அதனால் நல்லா ஃப்ரை ஆகிடணும் அந்த பூண்டு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். எது இருக்கோ அது போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், அதுதான் சொல்ல வந்தேன். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி இதை டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நான் பாருங்கள் ரசம் ரெடி பண்ணிட்டேன். ரசத்தில் இந்த தட்டைப்பயிறு வடித்த தண்ணி இதில் ஊற்றிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் தட்டைப்பயிறு ரசம். சில பேர் இதுக்கு இது மட்டுமே தனியாக செஞ்சு பொரியல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதாவது தட்டைப்பயிரை தாளித்து இந்த ரசம் வச்சு சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரியும் செய்கிறாங்க கிராமத்தில். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கருவாடு அவ்வளவு வீடே வாசனை அப்படி தூக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு நல்லா இருந்தது. ராகி களி சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லாம் நான் சொல்ல வரல. சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ஆனால் வந்து சாதத்துக்கு தாங்க நம்மளால் சாப்பிட முடியும். ஏன்னா சாதத்தில் சாப்பிட்லாங்கிற எண்ணம் தான் வரும். Thank you for வாட்சிங்.